குட்டிச்சி துணி மடிக்க போறேன்ட்டு வந்தா, தா உட்காந்துட்டா. ஏமா
இரிட்டேட்டிங் ஃபிலோ.
இரிட்டேட்டிங். இந்த போனை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில
கிடைச்சான்னு வச்சுக்கோ, கோயில் கட்டி கும்பிடுவேன். ஆமா, என்ன போன் யார் கண்டுபிடிச்சா?
போன் இல்லாத காலத்துல போனு
அதுதான், அது இன்ஸ்டாகிராம கண்டுபிடிச்சவனுக்கு எல்லாம் கோயில் என்ன கோபுரமே கட்டணும்.
பின்னாடி என்னம்மா கோட்டர் இருக்கு? என்ன கோட்டை அடிச்சுன்னு கிடக்குறியா?
கம்னட்டே பத்தி என்ன வீடியோல கவர் பண்ற கோட்டர் பாட்டில் வச்சு அது யார் அடிச்சது?
எனக்கு என்ன தெரியும்?
இங்க பக்கத்துல வா, நீனே மாட்டிக்கிட்ட, இங்க வா.
ஏம்மா? ஏ ஏ ஏ ஏ
நீ கடாமார்க்க வச்சு, நீ தான் கடாமார்க் அடிப்ப, இங்க யார் வச்சா? எதுக்குள்ளயா சொருவி வச்சிருக்க?
ஏம்மா அது நான் எடுக்கலம்மா, நீ என்னம்மா நீனு?
இங்க பாரு, ஃப்ராடா பேசணும்னு வச்சுக்கோ, ஒரு நாள் பாரு குழந்தைகள் எடுத்து நான் சிக்கிறேன். உன்னை பார்த்தாலே எனக்கு ஏன்டா பச்சை பச்சைன்னு வருது தெரியல.
நீ பச்சை பச்சைன்னு வர்றது ஒரு துணியை மடிக்க தானம்மா வந்த நீனு.
வந்தேன், எனக்கு கிடு கிடுன்னு வந்துருச்சு, அதான் படப்படன்னு வர உட்கார்ந்துட்டேன்.
என்னம்மா நீ வர வர இப்படி ஆயிட்டு இருந்தா என்னம்மா
வர வர என்ன எனக்கு வயசு இறங்குதா கூடுது, உடம்புல தெம்பு இல்லாம போச்சு. இங்க பாரு, ஜாக்கெட் எல்லாம் பத்த மாட்டேங்குது, லூசா.
அது வேலை செய்யணுமா? வேலை செஞ்சாதானம்மா உடம்பு நல்லா இருக்கும்.
வேலை எப்படி செய்யறது? கரப்பாம்பூச்சியா பாம்புன்னு நினைச்சேன்.
பாம்பு வருது உனக்கு கொத்துறதுக்கு இப்போ.
ஆமா, முகரை இப்ப நான் வல்ல வாயில வருது. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
என்னம்மா பிரச்சனை?
உன்னை பார்த்தாலே எனக்கு ஆவவே மாட்டேங்குது.
பேசாம என்னை டைவர்ஸ் கொடுத்துரு.
அப்போ யார் சம்பாரிச்சு தருவா? என்னால என் உடம்புல தெம்பு இல்லாம எப்படி வேலைக்கு போவேன்? நீ தான் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்குற ஒரு மிஷின். ஓப்பனா சொல்லிடுறேன், மத்தவங்க சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிடுறேன்.
என்னன்னு?
என்ன வேலைக்கு நீ என்னெல்லாம் போக முடியாது, அதனால உன்னை வச்சிருக்கேன், வச்சிருக்கல கல்யாணம் பண்ணியிருக்கேன். நீ அதையும் நீ என்ன நீ டபுள் மீனிங்ல போட்டு விட்டுருவ.
ஏம்மா இப்படி என் உயிரை போட்டு எடுக்கிற?
உன்னை இருக்கேன், உன்னை பார்த்தா எனக்கு அப்படியே குட்டு குட்டு மாதிரி வருது.
உனக்கு வரும் இப்போ உன்னை பார்த்தா எனக்கு அப்புறம் ஒரு ஆத்திரம் வருதாம்மா.
பாத்தியா?
கடுப்பை கிளப்பிட்டு வாமா சீக்கிரம் மணியாச்சு போய் தொலைலானா இங்க வந்து துணியை மடிச்சு வரையா இரியான்னு சொல்லிட்டு.
துணியை மடிச்சு உள்ள தள்ளிட்டோம்னு வச்சுக்கோயேன், வேலை ஓவர். போயிட்டு ஜாலியா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் டி நகர் போயிட்டு வந்து ஜாலியா படுத்துக்கலாம். மீன்ஸ் தூங்கலாம்.
ஏம்மா, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாம்மா? பாவம் பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தானம்மா.
5 மணி ஐயோ அவங்க எல்லாம் கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோ, ஒருத்தே ஸ்வீட்டு கார்ன் கேட்பான், ஒருத்தே பாப்கார்ன் கேட்பான், ஒருத்தே டவுசர் வாங்கி கொடுவான், ஒருத்தே சாக்ஸ் வாங்கி கொடுணுமா, கேட்டா ஸ்கூலுக்கு போக வாங்குறேன். எனக்கு டிப்ரெஷனுக்குள்ள ஆழ்த்திடுவாங்க.
இல்ல இல்ல, அவங்க எல்லாரும் 100 ரூபாக்குள்ளதான் செலவு வைப்பாங்க. நீ என்ன 100 ரூபாக்குள்ளேயே செலவு வைப்ப?
ஏ பொம்பளைங்க நீங்க ஆம்பளை பிள்ளைங்க ஒரு ஜட்டி டவுஸ் டீ சட்டை போட்டுட்டு ஓடுவீங்க.
2000 ரூபா செலவு வைப்ப நீனு.
நாங்க அப்படியா? புடவை ஜாக்கெட்டு பாவாடை லொட்டு லோசுக்கு மேட்சிங்கா இப்படி அழகா இருந்தா தானே உனக்கு அழகா குளிர்ச்சியா இருக்கும்.
இப்ப என்னதாம்மா செய்யணுங்கிற?
நான் எப்படி இன்னைக்கு கியூட்டா இருக்கேனா?
ஏம்மா
போறப்ப 3 முழம் மல்லிப்பூ வாங்கி கொடு.
3 முழம் நொட்டு வாங்கி உனக்கு இப்போ.
என்னய்யா புதுசா கல்யாணம் ஆனா மட்டும் வாங்கி கொடுக்குற இல்ல?
ஏம்மா அது வேற, இது
சரி, இன்னைக்கு காலைல ஒரு புது தாலி கட்டு, நாளையில இருந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிரு.
புது தாலி கட்டணுமா? கட்டின தாலிக்கு ஏன்டா கட்டணும்? உட்காந்து நீ
அவுத்து வச்சுட்டேனே. இன்னைக்கு உறுத்துச்சு குளிக்கிறப்ப.
நீ அதுதாம்மா காலம் மாற மாற தாலியை தூக்கி அவுத்து வைக்கிறதும், ஏன்னா புருஷனை மதிக்காம போறதும்.
அவுத்து பத்திரமா
அந்த காலத்துலலாம் புருஷனை வந்து தெய்வமா பார்த்தாங்க.
அன்னைக்கு ஒரு ஆமா ஆமா, அப்பெல்லாம் புருஷன் புருஷனா இருந்தா, இப்பெல்லாம் கம்யூனிட்டி அப்படி அந்த
இப்ப தெய்வமா பாக்குறாங்க? ஆஹா, புருஷன் புருஷனா தான் இருக்கான். அந்த பொண்டாட்டிக்கு தான்.
ஐயோ, இன்னைக்கு மீஷோல இருந்து என்னோட ஆர்டர் வரப்போகுது, என் மெசேஜ்.
இந்த மீசோக்காரனை ஃபர்ஸ்ட் உதைக்கணும்.
ஐயோ, அதெல்லாம் கண்டுபிடிச்சவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. ரெண்டு சின்ன பையெல்லாம் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
அந்த கோட்டு பட்டை எடுத்து வைமா.
ஏ, நானா குடிச்ச கண்மட்டி? எனக்கு தெரியாம வந்து நீ குடிச்சிருப்ப.
அதை எடுத்து கீழே வைமா, மானம் போகுது.
நான் தொட மாட்டேன்.
என்னத்த?
பாட்டில எப்படி மூடிட்டேன்.
ஆ, இந்த மூடிட்டாயா?
அப்படிதான் சில விஷயங்களை மூடி மறைச்சிடணும்.
ஆ சரி வாமா, நான் வேலைக்கு வேற போகணுமா.
வேலைக்கு இன்னைக்கு லீவு போடுறேன்னு சொன்ன நான் டி நகர் போயிட்டு வரவே 4:30 மணி ஆயிரும்.
ஏம்மா என்னம்மா 4:30 மணி வரைக்கும் டி நகர் என்ன விற்கவாம்மா போற?
யா, இன்னைக்கு நிறைய ஜாமான் வாங்கணும்.
என்ன ஜாமான் வாங்கணும்?
2-3 ஜாமான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஏம்மா போன வாரம்
தாளிக்கிற கரண்டி இல்ல. டி நகர்ல ஏதோ ஒரு விளம்பரம் பார்த்தேன் இன்ஸ்டால.
ஆ
எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபாவாம். அந்த கடைக்கு போய் ஒரு 4-5 பொருள் எடுத்துட்டு அப்படியே வரப்ப 2-3 பாவாடைங்க எடுக்கணும்.
ஆ ஆ
அப்படியே எடுத்துட்டு ஜாக்கெட் பிட்டு எல்லாம் உடம்புலாம் லூஸா போச்சு.
ம் ம் ம்
2-3 ஜாக்கெட் பிட்டு எடுத்துட்டு வந்துடணும். அப்புறம் வர வழியில அசோக் பீடர்ல பிரியாணி வாங்கிக்கலாம்.
ம் இதுக்கெல்லாம் காசு யாரும் கொப்பன் தருவானா?
உன்னையே தான் நேத்தானே சம்பளம் வாங்கினேன்.
ஏம்மா என்னம்மா நீ சம்பளத்தை காலி பண்றதுலே இருக்க. சம்பளம் மாசம் மாசமும் ஒரு பட்ஜெட் போட்டு வைப்ப நீனே.
மாசம் மாசம் தான் வாங்க முடியும். நான் தினமும் வாங்க முடியும். தினமும் நீ சம்பாதிக்கிற அந்த மாதிரி பேங்க் வேலைக்காவது போங்கிற, பேங்க் வேலைக்கும் போக மாட்டேற.
பேங்க் வேலைக்கு உங்க அப்பன் சேர்த்து விட சொல்லு.
இல்ல ஐடி வேலைக்காவது ஐடிக்கு போ.
ஆ
அந்த வேலையாவது பகலா பாத்தீங்கன்னா எனக்கு நல்லா சம்பாத்தியம் வரும். உன்னை துப்பு கட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி இருக்கல, நானாவது ஒரு ஐடி வேலைக்கு போலன்னா விட்டு தொலைய மாட்டீங்க.
ஐடி வேலைக்கு எதுக்கு கக்கூஸ் கழுவவா?
நீ மூடு.
ஆ ஆமாம்மா எடுப்பாங்க.
10வது படிச்சவங்களையும் வேலைக்கு ஐடியில எடுக்கிறாங்களாம்.
ஐடியில் போட்டு உன்னை போட்டு.
யார் சொன்னா?
ஆ
நீ கேட்டு பாரு. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வேலைகள் உண்டுன்னு போட்டிருந்துச்சு அங்கேயே பேப்பர்ல.
அப்ப போய் தொலைய வேண்டியதுதானே. அப்படியாவது போனா காசாவது வரும்.
அதுக்கு போக என் உடம்பு அங்க ஏசியா இருக்குமா?
ஆ
ஏசிலாம் நம்ம உடம்புக்கு செட் ஆகாது. குளிர்ச்சி தாங்காது உடம்பு.
ஆ
வெயிலும் தாங்காது, குளிர்ச்சியும் தாங்காது. அதனால கொஞ்சம் மிடில் அப்படி அப்படி இல்லாம இப்படி அந்த மாதிரி ஒரு வேலையை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ நீ யோசிச்சது போதும், வரியா இல்லையாம்மா கடுப்பை கிளப்பிட்டு?
துணி மடிச்சுட்டு.
ஏம்மா இந்த துணியை தாம்மா காலைல இருந்து மடிக்கிறேன் மடிக்கிறேன்ட்டு வந்து உட்கார்ந்துருக்கா.
ஏ, துணி மடிக்கலாம், துணி மடிக்கிறதுக்கு வரல.
எங்க மடிச்ச நீ துணியை மடிச்ச? எங்க மடிச்ச நீ? விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க.
ஓப்பனா சொல்லனா மீசோ ஆர்டர் வரும், அதை வாங்கி வச்சுட்டு தான் போகணும். இன்னைக்கு வாங்க ரிட்டர்ன் ஆயிரும். அது வரைக்கும் இப்படி இப்படி ஜாலிசாப்ப காட்ட தான் செய்வேன். என்ன பண்ணுவேன்? இவ்வளவு நேரம் மூடி மறைச்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப பேசுறேன். மீசோ ஆர்டர் வந்தாதான் நான் வீட்டுக்கு அந்த டி நகர் வருவேன். வாங்கி வைக்காம ரிட்டர்ன் ஆச்சுன்னா உங்க அப்பா நான் காசு தருவான். அதான் வாயில வருது.
ஏம்மா என்னதாம்மா டெய்லியும் ஆர்டரை போட்டு தொலைறியம்மா என்ன?
ஆஃபர் போடுறேன், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? மிட் நைட் ஆஃபர் போட்டா தூக்கம் வரலன்னு ஆர்டர் போட்டேன். நீ போ வேலையை பாருயா. வந்துட்டேன் எரிச்சலங்க.
அப்ப துணியை மடிக்க மாட்டேன் நீனு.
துணி நாளைக்கு காலைல மடிச்சுக்குவோம். வீட்டுக்குள்ள தானே கிடக்கு, என்ன நோவுது உங்களுக்கு? துவச்சு போடுறதே பெருசு உங்களுக்கு. இதுல மடிச்சு
துவைச்சு நீ என்ன கையில துவைச்சு போற? மிஷின் தானே துவைச்சு போடுது.
மிஷினுக்குள்ள யார் அள்ளி போட்டு லிக்விட் ஊத்துறா?
அது ஒரு வேலையாம்மா இப்போ?
அதெல்லாம் வேலை கணக்குல தான் வரும். அப்புறம் என்ன, ஏ துணி மிஷினுக்குள்ள போ, ஏ லிக்யூடு தூக்கி ஊத்திக்கணும், ஊத்திக்குமா? ரோபா வச்சிருக்க, என்ன தானே ரோபா மாதிரி யூஸ் பண்ணி
வர வர சாப்பிடுறதுக்கு கை வலிக்குதியா, தூக்கி வாயில வைக்கிறதுக்கு அப்படிங்குவ நீ.
ரோபா வாங்கி வச்சுக்குவேன். உன் வேலையை பாரு. என்னெல்லாம் இரிட்டேட் பண்ண என் வாயை வண்ட வண்டையா வரும். பார்க்க தான் வந்து டீசெண்டா இருப்பேன், வாயை திறந்தேன்னு வச்சுக்கோ.
யார் நீ டீசென்ட்?
ஆமா, பார்க்க வேற கியூட்டா இருக்கேனே. எப்படி இருக்கேன்? கியூட்டா?
ஏமா.
ஆரன் அடிக்கிறாரு அண்ணே. வா வந்து தொலை, ஓடிபி சொல்லணுமா அப்பான்னு தான் போட்டேன்.